ஹாய், நீங்கள் நாங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கலாம்னு சொல்லி ஷாப்பிங் வந்துருக்குறோங்க. வாங்க என்னென்ன வாங்க போகிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், இந்த குண்டா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து செம வெயிட்டாக இருக்குதுங்க. இதில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒன்று வாங்கியிருக்கிறோம் நாங்கள் ஆல்ரெடி, பெருசாக ஒரு அஞ்சு கிலோ பிரியாணி செய்கிற மாதிரி. செம வெயிட்டாக இருக்குங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். தம் போடுறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸாக இருக்கும். பாருங்கள், இவங்க இதில் யூஸ் பண்ணுறாங்க. பார்த்தாலே அழகாக இருக்குங்க. இது எல்லாமே பாருங்கள், இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் தான். ஆனால் செம வெயிட்டாக இருக்குதுங்க. பாருங்க, சில்வரில் சங்கு மாதிரியெல்லாம் வச்சுருக்குறாங்க. அப்புறம் பாருங்கள், கிளாஸில் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க சங்கு. மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸுமே இவங்களும் யூஸ் பண்ணுறாங்க. சேம் தான், நம்ம india வில் இருக்கிற மாதிரி எல்லாமே இருக்குது. பிளேட்ஸ் எல்லாம் பாருங்கள், நம்மள மாதிரி சில்வர் பிளேட்ஸ் இங்கே நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. இங்கெல்லாம் இந்த மாதிரி பீங்கான் பிளேட்ஸ் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இங்கே வந்து குளிர் ரொம்ப இருக்கு இல்லைங்களா, அதனால வந்து சில்வர் வந்து நம்மளால் வந்து கையில் பிடிக்க முடியாது. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே வந்து இதுதான். ஈவன் வந்துட்டு நம்ம பிளேட்லேருந்து கிளாஸ்லேருந்து எல்லாமே பீங்கான் தான் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி இதெல்லாம் பாருங்கள், டீ போடுற இதெல்லாம் இருக்குது. பார்த்தாலே வந்து அழகாக இருக்கும். அப்புறம் இவங்க சொல்கிற மாதிரி இவங்க வந்து மரம் வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி கரண்டி, இந்த மாதிரி கப்ஸு, இந்த மாதிரி பாருங்க. இதுல எல்லாம் நம்ம வந்து சப்பாத்தி மாவெல்லாம் பிணைவோம்ல, அந்த மாதிரி பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. இது பார்த்தாலே நமக்கு வாங்கணும் போல தாங்க தோணும். அத்தனையுமேங்க. இதுவும் பாருங்க, இந்த இது பாருங்க, மரக்கட்டையில எவ்வளோ அழகா செஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்க மோஸ்ட்லி மரக்கட்டை, கண்ணாடி அந்த மாதிரி யூஸ் பண்றாங்க.
Электроказанды <coughs> бар ма екен, сұрауым керек.
சில்வர் கூட யூஸ் பண்றாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி இந்த மாவு பெண் இருக்கு அந்த மாதிரி ஐட்டத்துக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ஹோட்டல் எல்லாம் பீஸா எல்லாம் செய்வாங்கல்ல, அதுக்காக யூஸ் பண்றாங்க. எவ்வளவு பெருசு இருக்குன்னு பாருங்க பீஸா. இதெல்லாம் இது வந்து சின்ன பீஸாக்கு. ஹோட்டல்ஸ் எல்லாம் போனீங்கன்னா இதுல தான் வந்து பீஸா வந்து வச்சு கொடுப்பாங்க. இத இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அந்த மாதிரி வடச்சட்டியோட மூடிகங்க. இப்படி வந்து மூடி வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா இவங்க வந்து அடுப்பு வந்து வெளியில வச்சு செய்யறப்போ அடுப்பு பதிச்சு அதுல வந்து பெரிய ஒரு இது மாதிரி வச்சுப்பாங்க. அது பின்னாடி இருக்க காமிக்கிறேன். அதுல சமைச்சிட்டு இதை வந்து இப்படி மூடி வச்சிருவாங்க. அதுக்காக தாங்க. இது பாருங்க எவ்வளோ சைஸஸ் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, எவ்வளோ பெருசு பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே அந்த மாதிரி குண்டாதாங்க. ஏன்னா நம்மள மாதிரி சின்ன சின்னதெல்லாம் செய்ய மாட்டாங்க இவங்க. இது பாருங்க, இது எல்லாமே பீங்கான். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. நான் வந்த புதுசுல இது யூஸ் பண்ண தெரியாம நிறைய உடைச்சிருக்கிறேன். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அதை வந்து யூஸ் பண்ணி பழகிருக்கிறேன். தினம் எப்படியோ ஒரு அஞ்சாறு நாச்சும் உடச்சிருவேன். உடச்சிட்டு உடச்சிட்டு வாங்க வேண்டிய வேலை தான். ஏன்னா நமக்கு யூஸ் பண்ணி பழக்கம் இல்லை இல்லையா. இதெல்லாம் பாருங்க, வடிக்கிறது மாதிரி அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே இருக்கிற எல்லா திங்ஸும் பார்த்தாலே வந்து நம்மளுக்கு வாங்கணும்னு தோணுங்க. மேக்ஸிமம் நான் நிறைய வாங்கிட்டேன் வீட்டில். இதெல்லாம் பாருங்களேன், அழகாக்கே வாங்கி வாங்கி வைக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே தான். இங்கே பாருங்கள், இந்த கப்பு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் நம்மளுக்கு வராதுங்க, ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காஃபி டீ இதுக்கெல்லாம் வந்து அழகாக இருக்கும். பட் எல்லாமே பீங்கான், அது ஒன்று தான் பயமாக இருக்குது வாங்குறதுக்கு. ஆனால் நம்ம கிஃப்ட்டு கொடுக்குறக்கு அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தோம்னா இதெல்லாம் செம்ம அழகாக இருக்குங்க. அப்புறம் நாங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தீங்கனாலுமே இது வந்து ஃப்ளைட்டில் வரப்போ பார்த்தீங்கன்னா உடஞ்சிருது. ரெண்டு மூணு தடவை கொண்டு வந்திருக்கிறோம் கிஃப்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எடுத்து பார்த்தா india வந்து ஃபுல்லாமே உடஞ்சிருச்சுங்க. அதுலேருந்தாங்க இது வாங்கி நாங்கள் வேஸ்ட் பண்ணுறதில்ல. வேணா இங்கே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இங்கேயும் நாங்கள் வாங்குறது எனக்கு ஹேண்டில் பண்ணுறது எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
Товар есть. Тиффани электроказан нет, тридцать сантиметровый.
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பாத்திரம்னு சொல்லிட்டு, எவ்வளோ பெருசாக இருக்குது.
Сантиметровый электроказан.
இங்கே பாருங்க, உப்பு ஜாடி எவ்வளோ அழகாக மரத்தில் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு செம க்யூட்டாக இருக்குல்ல.
Э, по, по, по шесть восемьсот я у вас покупал шесть штук. Еще надо будет. А, вы мне по шесть восемьсот посчитали.
இது எல்லாமே கண்ணாடி பாக்ஸஸ் தான். இவங்க மோஸ்ட்லி வந்து நம்மள மாதிரி சில்வர் பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி கண்ணாடி இதுதான் யூஸ் பண்ணுவாங்க.
До поднятия курса, да, месяц назад.
இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டையில தான் மூடி இருக்கு. ஆனால் அது ஹேண்டில் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
Ну, если я это три коробки возьму, по шесть восемьсот посчитаю уже.
பழகிட்டோம்னா ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது.
Так, это сколько будет так? Э, есть же, да, они у тебя, да?
இது பாருங்க, ஜூஸ் குடிக்கிற கப்பு.
Три коробки по шесть штук, да? Да, три коробки тогда мне положи.
ஹோட்டல்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த ஐஸ்கிரீம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் இதில் தான் வச்சு கொடுப்பாங்க.
Надо отправить, положи три коробки, я тебе сейчас деньги отправлю. Сейчас я на WhatsApp напишу. На этот номер WhatsApp есть же, да? Сейчас напишу тебе.
இது பாருங்க, மண்பானையில் இருக்கு.
Ты мне, меня сохрани тоже, Руслан Атырау.
இவங்க மண்பானையும் கூட நிறைய யூஸ் பண்ணுறாங்க சில ஹோட்டல்ஸில் பார்த்தீங்களா. இது பாருங்க, மண்பானை எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
Бір сол алған, мен бір алты мың сегіз жүз айтып тұрмын. Мынау екі мың сегіз жүз теңге тұрады, апа. Дұрыс, полный литой, нержавейка, екі жарымға болады. Қыздар дегенде.
Мынадан бар.
Мына квадраты жоқ па?
பீங்கானில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பார்த்தோன்னே வந்து பார்த்தோம்னா எல்லாமே நம்ம வாங்கிடுவோங்க. பாருங்க, இவங்க என்னென்ன ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி. மோஸ்ட்லி வந்து நம்ம இந்தியன்ஸ் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் மாதிரி தான் இருக்குது எல்லாமே. அதில் கொஞ்சம் தாங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம ஊர்லேயுமே எல்லாருமே வந்து பீங்கானில் யூஸ் பண்ணி பழகிட்டோம். இது ஹேண்டில் பண்ணுறது மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா அது சூப்பராக இருக்குங்க யூஸ் பண்ணுறதுக்கு.
Воронканы үш жүз теңге.
இங்கே பாருங்க, இனி ஒன்று நான் காமிக்கிறேன்.
Алты жүз теңге аламын.
இங்கே பாருங்க, இவங்க சமைக்கிறது வந்து இந்த மாதிரி தான் வெளியில் வச்சு பெரிய பானையில் சமைப்பாங்க. அங்கே பாருங்க, அங்கேயும் கூட அந்த மாதிரி பெரிய பானை இருக்குது பாருங்க. நான் அப்படியே சொன்னேன் இல்லையா, அந்த மரக்கட்டையில் மூடி மாதிரி இருக்கிறது, அது வந்து இதுக்கு தாங்க போட்டு வைப்பாங்க. பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு. அடுப்பெல்லாம் பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டுங்க. கரண்டி பாருங்க, எங்கேயோ இருந்துச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கரண்டின்னு சொல்லிட்டு, அது பார்த்தாலே எவ்வளோ பெருசாக இருக்கு.
Он төртте бар ма ана квадраттар бар ма? Сіз осыны сұрадыңыз ба? Жоқ, мен саған не айтып бердім, өтірік айтпаймын ба, не бар ғой. Адам ұқсап түсіндіріп айтып бердім ғой, қайсысынан он штук шығар, соны толтырып тұрып дедім.
இதெல்லாம் மாவு சலிக்கிறது இருக்கு. மாவு சலிக்கிறதா உடஞ்சிருச்சு, ஒன்று வாங்கணும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அடுப்பு. கரண்ட் அடுப்பு பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளோடதுல வேறு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? இவங்க பாருங்கள் காயில் கட்டுற மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இது எல்லாம் வந்து plastics.
Ирина, вот эти фужеры на ножках, они закончились, к сожалению. Могу заказать.
இதெல்லாமே வந்து அப்பா செம வெயிட்டு. இதெல்லாம் அந்த பீஸா பேக்கிங்காக உள்ளுக்குள்ள அடுப்பில் வைப்பாங்களா அது. இதில் அந்த பீஸா அந்த மாதிரி வச்சு உள்ளே வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணுவாங்க. செம வெயிட்டாக இருக்குங்க.
Сейчас наличия нету, короче.
இதெல்லாம் பாருங்கள் மரத்தில். இதெல்லாம் மோஸ்ட்லி ஹோட்டல்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. ஏதாச்சும் நம்ம ஆர்டர் பண்ணோம்னா இந்த மாதிரி பீஸாஸ் அந்த மாதிரிலாம் வச்சு கொண்டு வந்து தருவாங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து சிக்கன் சிக்கன் குத்தி வைப்போம் இல்லையா, மேக்னேட் பண்ணிவிட்டு, அதுக்கு உண்டான இது மரக்கட்டையில் வச்சுருப்பாங்க. அழகாக இருக்குது.
Ассалаумағалейкум, қалайсыздар? Осылар бар ма сізде?
இதெல்லாம் வந்து வெட்டுறது, பின்னாடி வந்து அந்த தட்டுறது அந்த மாதிரி இது. இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க ஐட்டம்ஸு. இதெல்லாம் கேக் பேக் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம ஊர்லேயே இருக்கும்.
Онлайн сізде витрин қылу керек ананы дейтін, витрин иә жайлап тұр.
இங்கே பாருங்க, இது எல்லாமே மரக்கட்டையில் அழகழகாக இருக்கு பாருங்க. இந்த மரக்கட்டையோட ட்ரே, அப்புறம் இந்த மாதிரி இது,
Шығарып тағы салып ой, мама, қойшы, болды.
இந்த மாதிரி பேக் பீஸா.
Баратын болсаң, ертең августте өзім барамын потом. Бастамай отырып барамын дейді сосын.
இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க மரத்தில்.
Көреміз бұйырғанын иншалла.
இதெல்லாமே பேக்கிங் ட்ரைஸு.
Төрт штук па?
இது எல்லாமே அந்த மாதிரி தாங்க இருக்குது.
Не жоқсың, төрт штук.
கடைசியில் நாங்கள் பார்த்தீங்கன்னா என்ன வாங்கினோன்னா ரொம்ப அதிகமாக பர்ச்சேசிங் இல்லைங்க.
Кеше мен Әйгерім енді он штук
கத்தி வாங்கலான்னு சொல்லிட்டு
беремін сізге.
எந்த கத்தி, இந்த கத்தி வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கத்தி வாங்கணும்னு சொல்லிட்டு.
Мен сізге жіберемін қазір чекті.
Қызылмен неден басқасы ғой?
Міне, төрт штук.
இந்த கத்தி ஒன்றுமே,
Біреу, екеу, үшеу, төртеу, төрт коробка.
Или мынаны нетсеші, мына мына мынаны алып тастайықшы, мынаны. Или көкті алып тастайық. Ақтан екеу берейікші.
கத்தியும் அப்புறம் இந்த மாவு சலிக்கிறது தீந்துருச்சுங்க, இது ஒன்று வாங்கிக்கலாம்.
Көк, жасыл, ақ.
மாவு சலிக்கிறதும் கூட பாருங்கள் எதில் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. மரக்கட்டையில் எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள், க்ரியேட்டிவிட்டியாக சூப்பராக இருக்குங்க இது பார்க்குறக்கு. ஆனால் வந்து அதிக நாள் யூஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. ஜஸ்ட் இங்கே வந்து பின் மட்டும் குத்தி வச்சுருக்காங்க. இது சீக்கிரம்னா பிஞ்சிரும், பட் பார்க்குறக்கு அழகாக இருக்குது. சரிங்க வாங்க நம்ம போய் பில் போட்டுட்டு கிளம்பலாம்.
Мындай коробка бар, подставкасымен мың тоғыз жүз елу теңге. Қымбат па? Подставкасымен ғой.
Саған арзандар, арзан түрлері.
Жоқ, мына өзімізге де мында сатуға.
А, өзімізге барады, иә. Подставкасымен бар ма деп сұрайды.
Мына өзі мың алты жүз теңге ғой, подставкасымен бар ма? Мына коробкада бір бар, подставкасымен или араласпаған.
Ерлан амансың ба? Мыналарың бар қоя, ақтан екеу, қалғандарынан бір бірден жіберсең.
எங்க குக்கர் காமிச்சிடலாமாங்க? இங்க வாங்க.
А?
இங்க வாங்க. இங்கே பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பொருள். இது காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். இது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பாதி பேர் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து குக்கர். இங்கே பாருங்க எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல.
Беколға жақсы.
ஆனால் இது வந்து இந்த சைடு வந்து எல்லாருமே இந்த மாதிரி குக்கர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க.
Просто қара бар без золота.
இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, கேட்டு பார்க்கலாம் கடைக்காரங்கிட்ட. ஆனால் செம அழகாக இருக்குது.
Мынандай бар, мынау да жақсы. Коробкасымен ба? Жоқ, коробка ғой. Моряк сияқты.
ஓகேங்க, நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாங்க.